ஜல்லிக்கட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததுங்கிறது. சிவன்ல இருந்து ஏன் நம்ம கிருஷ்ணர்ல இருந்து எல்லாருமே வந்து மாட்டை அடக்கியிருக்காங்கிறது நம்ம புராணம் சொல்லுது. அட் the same time இங்க எல்லாரும் இத்தனை லட்சம் மக்கள் ஒன்னா கூடி இருக்கோம்னா அது காரணம் என்ன? ஜல்லிக்கட்டு நடக்கணுங்கிற ஒரே காரணம் தான். ஜல்லிக்கட்டு நடக்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமே ஒழுங்கான சட்டம் வரணும். நமக்கு அவசர சட்டம்லாம் எங்களுக்கு வேணாங்க, நிரந்தர சட்டம் வேணும். எங்களுக்கு சட்டம் ஒழுங்கா இருக்கணும், மக்களுக்காக சட்டம் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது அந்த உண்மை எப்பவுமே உண்மையா மட்டுமே இருக்கணும், மக்களுக்காக மட்டுமே சட்டம் வரணும். பீட்டா யாருங்க நம்மள வந்து சொல்றதுக்கு? பீட்டா இது வரைக்கும் வந்து இங்க ஜல்லிக்கட்டு பாத்திருக்காங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா? நான் பீட்டாவை டைரக்டா கேக்குறேன், நீங்க பாத்திருக்கீங்களா ஜல்லிக்கட்டை? பார்த்தது இல்லைங்கும் போது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு பீட்டா வந்து இங்க வந்து சொல்றதுக்கு? எதுவுமே பார்க்காம தெரியாம காதுல வாங்காம நீங்க பாட்டுன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும் போது நாங்க எப்படி அதை ஏத்துக்க முடியும்? நீங்க வருவீங்க, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு வேணான்வீங்க, நாளைக்கு வந்து பெண்கள்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதீங்க, செக்ஸியா ட்ரெஸ் பண்ணீங்கன்னு காமிப்பீங்க. நான் ஆம்பளைங்களாம் போடாதீங்க, இந்த மாதிரி டிஷர்ட் போடாதீங்க, அந்த மாதிரி டிஷர்ட் போடாதீங்க, கோமணம் கட்டி திரிங்கன்னுவீங்க. அதெல்லாம் நாங்க ஏத்துக்கணுமா? அதே சமயம் பீட்டாவை சேர்ந்த ஒருத்தவங்க இங்க கூடி இருக்கிறவங்க எல்லாமே வந்து செக்ஸுக்காக கூட தான் இவ்வளோ கூட்டம் கூடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ செக்ஸ்க்காக வேண்டி இவ்வளோ கூட்டம் கூடும்னு சொல்லியிருக்கீங்க. என்ன தெரியும் உங்களுக்கு? செக்ஸுங்கிற ஒரு விஷயத்த பத்தி புக்கு எழுதினதே முதல்ல இந்தியன் தாங்க. அதை கூட ஒழுங்கா படிக்க தெரியாம நீங்க வந்து ஒருத்தரை மாத்தி செக்ஸ்னா வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் மாத்திக்கிட்டே ஆளை மாத்திக்கிட்டே போவீங்க. ஆனா இங்க செக்ஸுங்கிறது கல்யாணம், ப்ராப்பர், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு விஷயம். உங்களுக்கு அது தெரியலன்னா வாங்க, இங்க வாங்க, நாங்க கத்துத்தரோம். செக்ஸ்னா என்ன, ஜல்லிக்கட்டுனா என்ன, ஃபார்மர்ஸ்னா என்ன, எங்க கல்ச்சர்னா என்ன, எங்க பண்பாடுனா என்ன, எங்க பாரம்பரியம்னா என்ன, எல்லாத்தையும் நாங்க கத்துத்தரோம். மெரினா வாங்க, வேற எங்கேயும் போக வேணாம், மெரினா வாங்க. இத்தனை பேர் கூடியிருக்கோம், பொண்ணுங்க எல்லாம் படுக்கிறாங்க, ஆம்பளை பசங்களும் படுத்துன்னு தான் இருக்காங்க. ஆனா ஒரு ஆம்பளை பையன் அது பொம்பளை பொண்ணு மேல தப்பான எண்ணத்துல கை வச்சிருக்கான்னு இங்க இருக்கிற மெரினால இருக்கிறவங்க கேட்டு பாருங்க. இது வரைக்கும் ஒரு பொம்பளை பொண்ணு மேல கூட ஒரு ஆம்பளை பையன் தப்பான நோக்கத்துல கை வச்சது கிடையாது. இத்தனை வருஷமா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இங்க ரேப் நடந்தது, அங்க ரேப் நடந்தது. இதோ இத்தனை மக்கள் இங்க கூடிதானே இருக்கும். ரேப்புங்கிற ஒரு விஷயம் கேட்கவே இல்லையே, நியூஸே வரலையே, ஏன்? அந்த மாதிரி தான் இங்க நடக்குது. அதுதான் இங்க மெரினா, இதுதான் யங்ஸ்டர்ஸ், இதுதான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க தான் பெரியவங்கல இருந்து சின்னவங்க வந்து போராடுற ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் கிடையாது, ஃபார்மர்ஸ்க்கு நியாயம் கிடைக்கணுங்கிற விஷயம். நியாயம் என்னைக்குமே வெல்லும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. போராட்டம் இன்னும் தீவிரம் அடையுமே தவிர்த்து மோசமாகாது. அதாவது நாங்க அடிதடியிலையோ இல்ல வந்து வன்முறையிலையோ ஈடுபட மாட்டோம். இன்னும் தீவிரமடையும், நல்ல விதத்துல அறவழியில இன்னும் தீவிரமடைவோம் அப்படிங்கறத மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். We need Jallikattu, we need farmers. ஃபார்மர்ஸ்க்கு உண்டான நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தே ஆகணும். நிறைய தீர்மானங்கள், சட்டங்கள் வந்தே ஆகணும். அவங்களுக்கு உண்டான நியாயம் கிடைச்சே ஆகணும். ஜல்லிக்கட்டு நடந்தே ஆகணும். நிரந்தர தீர்வு வராம இந்த மெரினா விட்டு யார் ஒருத்தரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க.